ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
தங்கம் அப்படின்னாலே முதல்ல கண்ணை மூடி பார்த்தீங்கன்னா ஆர்னமெண்ட்ஸ் தான் நமக்கு ஞாபகம் வரும். நம்ம வீட்டில் பெண்மணிகள் இருக்காங்க, கல்யாண காட்சின்னு வரும். அப்போ அந்த தங்கத்தை போட்டுட்டு போகும்போது தான் நமக்குமே ஒரு பெருமையாக இருக்கும். எல்லாமே தங்கத்தை வந்து ஒரு அசட் அப்படி தான் பார்க்குறோம் நம்ம. அது ஒரு சொத்து. சொத்தையும் தாண்டி அதில் ஒரு கரன்சி வேல்யூவேஷன் இருக்குது அப்படின்றது எந்த ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்குமே தெரியாத ஒரு உண்மை. அது என்ன கரன்சி வேல்யூவேஷன்? தங்கம் எப்பவுமே நீங்கள் வாங்குறீங்கன்னா தங்கம் ஒரு நல்ல அசட் கிளாஸ், நல்ல ஒரு சொத்து. அது அதை வாங்குங்க, வெய்யுங்க. ஆனால் அதிலேயே எல்லா காசையும் எடுத்துகிட்டு போய் போடுறது அதுதான் தவறு. இன்றைக்கி நீங்கள் 1000 ரூபாய் தான் இருக்குது, தங்கத்தை வாங்கலாம். நீங்கள் முதல்ல தங்கம் விலை ஏறும், அப்புறம் வெள்ளி விலை ஏறும், மூணாவது காப்பர் விலை ஏறும், நாலாவது ஆயில் அண்ட் கேஸ் கண்டிப்பாக விலை ஏறும். ஒன்றுத்துக்கு ஒன்று நிறைய இன்டர் ரிலேஷன்ஷிப் இருக்குது. இது ஒரு கமாடிட்டி சைக்கிள். சரி, எதனால் விலை ஏறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவுக்கு ஒரு பிரச்சனைனா தங்கம் கண்டிப்பாக மேலே போயிடும். அடுத்த பிப்ரவரி வரைக்கும் மேலே போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. 2012ல இருந்து 2019 வரைக்கும் தங்கம் என்ன பண்ணுச்சுன்னா ஜீரோ ரிட்டர்ன்ஸ் கொடுத்தது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில எக்கனாமிக் எப்பெல்லாம் வந்து ஒரு டீக்ரோத் பார்க்குதோ அப்பெல்லாம் தங்கம் வந்து கண்டிப்பாக நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும். ஏன்னா மக்களுக்கு எக்கனாமிக் மேலே நம்பிக்கை இருக்காது, பங்கு சந்தையில் நம்பிக்கை இருக்காது, அவங்களோட கரன்சியிலையும் நம்பிக்கை இருக்காது. ஆல்டர்னேட்டிவ் அசட் எது? தங்கம். அதில் தான் டிமாண்ட் அதிகமாக வரும்.
Wow Tamizhaa பார்வையாளர்களுக்கு வணக்கம். அமெரிக்காவை சேர்ந்த முதலீட்டு நிறுவனமான இன்க்ரிமெண்டம் சில மாதங்களுக்கு முன்பு வெளியிட்ட அறிக்கையில் இந்த ஆண்டு இறுதிக்குள் தங்கத்தின் விலை ஒரு கிராம் 10,865 ரூபாய் ஆகும் என்று கணித்திருந்தது. ஆனால் இப்போதே தங்கத்தின் விலை ஒரு கிராம் 11,860 ரூபாய் ஆகியிருக்கிறது. தங்கம் விலை நாம் கணித்ததை விட அதிக வேகமாக சென்று கொண்டிருக்கிறது. இன்னும் சில ஆண்டுகளில் கற்பனைக்கு எட்டாத உயரத்துக்கு தங்கம் விலை செல்லும் என்று சிலர் சொல்கிறார்கள். என்ன நடக்கிறது? தங்கம் விலை இந்த உயர்வுக்கு என்ன காரணம்? தங்கம் வாங்குவது சரியா? இது தொடர்பாக நம் சந்தேகங்களுக்கு விளக்கமளிக்க இருக்கிறார் முதலீட்டு ஆலோசகர் சதீஷ்குமார் அவர்கள். அவருடன் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
தங்கம் விலை வந்து பயங்கர வேகமாக போயிட்டு இருக்கு, கணிப்புகளை விட அதிகமாக இருக்குது. வந்து இந்த விலையேற்றத்துக்கு என்ன காரணம்?
எல்லாமே தங்கத்தை வந்து ஒரு அசட் அப்படி தான் பார்க்குறோம் நம்ம. அது ஒரு சொத்து. சொத்தையும் தாண்டி அதில் ஒரு கரன்சி வேல்யூவேஷன் இருக்குது அப்படின்றது எந்த ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்குமே தெரியாத ஒரு உண்மை. அது என்ன கரன்சி வேல்யூவேஷன்? தங்கம் எப்பவுமே நீங்கள் வாங்குறீங்கன்னா அது அமெரிக்க டாலருக்கு நிகரான வேல்யூவேஷனில் வாங்குறீங்க. ஒரு உதாரணத்துக்கு 2012 ஒரு ரூபாய்க்கான அமெரிக்க டாலர் பார்த்தீங்கன்னாக்கா 42 ரூபாய். இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா 88 ரூபாய். இப்போது 42லேருந்து இன்னைக்கு 88 ஆயிருக்கு. அதுவே ஒரு பெரிய அப்ரிசியேஷன்.
அதையும் தாண்டி தங்கம் வளர்ந்து இருக்கு. டாலருக்கு நிகராக பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 100% என்ன ஆயிருக்கு, INR depreciate ஆயிருக்கு, டாலர் அப்ரிஷியேட் ஆயிருக்கு. அந்த வேல்யூவேஷனும் தங்கத்தோட அப்ரிசியேஷனும் ரெண்டும் சேர்ந்தது தான் நம்ம இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து அப்ரிசியேஷனாக வருது. இதுவே நீங்கள் ஒரு யூஎஸ்ல இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு தங்கத்தோட வேல்யூவேஷன் மட்டும்தான் அப்ரிசியேஷனாக கிடைக்கும். அந்த ஒரு டாலரோட அப்ரிசியேஷனும் டிப்ரிசியேஷனும் கரன்சியோட மதிப்பு கூடுது குறையுது இல்லையா, அது கிடைக்காம போகுது உங்களுக்கு. ஸோ தங்கத்தின் விலை மேலே ஏறுறதுக்கு டாலரோட அப்ரிசியேஷனும் ஒரு காரணமாக தான் இருக்குது. அது நம்பர் 1. அது நம்பர் 2 பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு பெரிய பிரச்சனை என்னன்னாக்கா ரெண்டு விதமான பிரச்சனைகள். ஒன்று ஜியோ பொலிட்டிக்கல் கான்ஃப்ளிக்ட், எப்போ வரும்னே சொல்ல முடிய மாட்டேங்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா trade economic conflicts. Geo political conflicts ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இன்னமுமே 2022 ஆரம்பித்து போயிட்டு இருந்தது. இப்போதான் பார்த்தீங்கன்னா அந்த பாலஸ்தீன் அந்த ஒரு காசான்னு சொல்லக்கூடியது ஒரு முடிவுக்கு வந்திருக்காது. அதுவுமே ஒரு வருஷத்துக்கு அப்புறம் முடிவுக்கு வந்திருக்கு. எப்பெல்லாம் இந்த மாதிரியான ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் கான்ஃப்ளிக்ட் வருதோ என்ன ஆகும்னாக்கா தங்கத்தின் விலை மதிப்பு மேலே போகும். அதே மாதிரி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ட்ரேடு பேலன்ஸ் ஆஃப் ட்ரேடு கரெக்டாக இருந்துச்சு வச்சிங்களேன், பிரச்சனை இல்லை. எப்போ இது வந்து அந்த ஒரு பேலன்ஸ் கொஞ்சம் ஸ்லிப் ஆகுதோ அப்பவும் என்ன ஆகும்னாக்கா தங்கத்தின் விலை மேலே போகும் அது. ஸோ இந்த மாதிரியான நிலைமையில பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை கணிச்சதை விட மேலே போகிறதுக்கு காரணமே இதுதான்.
தங்கம் விலை நிர்ணயிக்கலாங்களா சார்? டெய்லி வந்து இன்னைக்கு இத்தனை கிராம் ஏறி இருக்கு, இன்னைக்கு இத்தனை கிராம் இறங்கியிருக்குன்னு சொல்கிறாங்களே, இது எப்படி நிர்ணயிக்கிறாங்க அப்படின்னு?
நேற்று தங்கம் 10,800, இன்னைக்கு தங்கம் 11,000 ரூபாய். எப்படி 200 ரூபாய் மேலே போகுது? ஒரே நாளைக்கு ஒரு கிராமுக்கு எப்படி 200 ரூபாய் மேலே போகுது? தங்கத்தோட விலை இல்லைங்க, எல்லா ப்ராடக்டோட விலை எல்லாமே வந்து டிமாண்ட் அண்ட் சப்ளையை பொறுத்து மட்டும்தான் இருக்கு. நேற்று 10 பேர் தான் தங்கத்தை வாங்குறோம். ஆனால் இன்னைக்கு 15 பேர் போய் தங்கத்தை வாங்கும்போது என்ன ஆகும்னாக்கா அவங்ககிட்ட 10 பேருக்கு கொடுக்கக்கூடிய தங்கம் தானே இருக்கு. அப்போ என்ன பண்ணிடுவான், அந்த விலையை வந்து கூட்டி கொடுத்துருவான். சரி, எதனால விலை ஏறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் மட்டும்தான் தங்கத்தை வாங்கிட்டு இருந்தாங்க. வேற யாரெல்லாம் இப்போ தங்கம் வாங்குறாங்கன்னாக்கா central banks, Russian central bank, யூரோப்பில் இருக்கக்கூடிய Turkey, Singapore, China, India, Saudi Arabia, இவங்க எல்லாம் தங்கத்தை நிறைய அக்யூமுலேட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருப்போம் அப்படின்னாக்கா தங்கத்துக்கு பதிலாக சென்ட்ரல் பேங்க்ஸ் வந்து யூஎஸ்ல இருக்கக்கூடிய பாண்ட், யூஎஸ் ட்ரெஷரி பாண்டை வாங்குவாங்க, யூஎஸ் டாலரை வாங்குவாங்க. இன்னைக்கு என்ன பண்றாங்க, முதல் முறையா 1996க்கு அப்புறமா யூஎஸ் ட்ரெஷரி பாண்டை விட எல்லா நிறைய சென்ட்ரல் பேங்க்ஸுமே தங்கத்தை ஸ்டோர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவா தங்கத்தை இதுக்கு முன்னாடி ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் மட்டும்தான் வாங்கிட்டு இருந்தாங்க. அவங்க கொஞ்சமா அளவுக்கு வாங்குவாங்க. இன்னைக்கு பெரிய பெரிய சென்ட்ரல் பேங்க்ஸ் ஒரு நாடே வாங்குதுன்னா பெரிய அளவுல வாங்குது அது. ஸோ அதனால டிமாண்ட் அதிகமாகுது. அதனால தான் அது ஒன் வே அப்பு மாதிரி கடந்த ஒரு 2 வருஷமா மேலே போயிட்டே இருக்கு.
தங்கம் விலை ஏறதுக்கு முக்கியமான காரணங்களில் ஒன்று அந்த ரிசர்வ் பேங்க் மாதிரி ஒவ்வொரு நாடுகளோட ரிசர்வ் பேங்க் தங்கத்தை வாங்குறது. ஏன் பேங்க் தங்கத்தை வாங்குது?
இதுக்கு முன்னாடி பேங்க் வந்து யூஎஸ் டாலரும் யூஎஸ் ட்ரெஷரியும் தான் ஒரு அசட்டாக வச்சுருந்தாங்க. இப்போ வீட்டுக்கு வீடு நம்மளே என்ன பண்ணிருக்கோம், ஒரு நிலம், கொஞ்சம் தங்கம், கொஞ்சம் ஃபைனான்சியல் அசட்ஸ்னு அசட்டை வாங்கி வைக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி நாடுகளும் அவங்களுக்குன்னு அசட்டை கண்டிப்பாக வாங்கி வைப்பாங்க சேஃப் கார்டுக்கு. இப்போ நமக்கு என்ன ஒரு பெரிய அசட்னு பார்த்தீங்கன்னாக்கா யூஎஸ் டாலர். ஏன்னா நம்மளோட பேலன்ஸ் ஆஃப் ட்ரேடில் வந்து நம்ம இம்போர்ட் நிறைய பண்ணுறோம். ஆயில் அண்ட் கேஸ் ரொம்ப பெரிய இம்போர்ட்டர் நம்ம. அதுக்கு நம்ம வந்து டாலரில் தான் இன்றைக்குமே வந்து காசை கொடுத்து வாங்கிட்டு இருக்கோம் நம்ம. அப்போது டாலரை நம்ம நிறைய ஸ்டோர் பண்ண வேண்டிய கட்டாயம். இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கோம், லாஸ்ட் ஒரு 2 வருஷமா 42% ரஷ்யா கிட்ட வாங்கிட்டு இருக்கோம், ஈரான் கிட்ட வாங்கிட்டு இருக்கோம். அவ்வளோ பெரிய ஒரு டாலர் இருப்பு நமக்கு தேவையில்லை. ஸோ நமக்கு சொத்தும் வேணும், இருக்கிற டாலரும் போதும். அப்போ என்ன பண்ணுவீங்க, அடுத்தது தங்கம். ஸோ சென்ட்ரல் பேங்க் எல்லாம் வந்து என்ன பண்ணிருக்காங்க, டாலரை டம்ப் பண்ணிட்டு, இது பேர் தான் டி டாலரைசேஷன். டாலர் தான் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பொக்கிஷமான ஒரு சொத்தாக இருந்துட்டு இருந்தது. அதை என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அதோட பாப்புலாரிட்டியை எடுத்துட்டு கொஞ்சம் கீழே எடுத்துட்டு வந்து தங்கத்தை வாங்க ஆரம்பிக்கிறாங்க. ஆல்டர்னேட்டிவ் அசட்டாக ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க இன்னைக்கு.
இப்போ அமெரிக்கா வந்து ஒரு பெரிய பணக்கார நாடு அப்படின்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்கிற மாதிரியே அமெரிக்கா பெரிய ஒரு கடன்கார நாடும் கூட வந்து, அதனால டாலர் மேலான நம்பிக்கை குறைஞ்சி அதனாலேயும் தங்கம் வாங்குறாங்கன்னு சொல்லப்படுது வந்து. இதனால வந்து எதிர்காலங்களில் ரொம்ப கற்பனை கெட்டாத உயரத்துக்கு தங்கம் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்? எதிர்காலத்தில் தங்கத்தோட இந்த உயரம் தொடர்ந்து நீடிக்குமா, எப்படி போகும்னு
அடுத்த 4 மாசத்துல இதுக்கான விடை நிச்சயமா தெரிய வந்துடும். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மைக்ரோ அண்ட் மேக்ரோ இண்டிகேட்டர்ஸ் எதுவுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அட்ராக்டிவ்னஸ் இல்லை. அவங்க லாங் டேர்ம் ஆவரேஜில் என்ன இருக்குமோ அதையும் தாண்டி ஒரு டேஞ்சர் ஜோனில் இருந்துகிட்டு இருக்கு. அன்எம்ப்ளாய்மெண்ட்டாக இருக்கட்டும், இன்ஃப்ளேஷனாக இருக்கட்டும், அவங்க வாங்கக்கூடிய கடனாக இருக்கட்டும். கடன் வாங்கினா என்ன பண்ணணும், இன்ட்ரெஸ்ட் சர்வீஸ் பண்ணணும். ஸோ அவங்களுக்கான அந்த ஒரு ப்ராப்ளம் வந்து ஒன்று கிடக்க ஒன்று இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஃபெப்ரவரி வரைக்கும் அந்த ப்ராப்ளத்தை அவங்க அட்ரஸ் பண்ணலை, அது அவங்களுக்கு வந்து ஒரு கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்னாக்கா தங்கம் இன்னமும் மேலே போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. அமெரிக்காவுக்கு ஒரு பிரச்சனைனா தங்கம் கண்டிப்பாக மேலே போயிடும்.
நீங்கள் எப்படி கணிக்கிறீங்க சார்? அடுத்த ஒரு 5 வருஷங்களில் தங்கம் இது மாதிரி போய்கிட்டே இருக்குமா, இல்லை ஏதோ ஒரு இடத்துல நிற்கும், இல்லை இறங்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
எப்பவுமே ஒரு அசட்டோட விலை 10% தான் ஏறணும் அப்படின்னு ஒரு லாங் டேர்ம் ஆவரேஜ் இருக்குது. அதை தாண்டி அது வந்து ஒரு 50% 60%ன்னு அபரிவிதமாக மேலே போனாக்கா அந்த அசட் என்ன ஆகிடும்னா ஒரு லெவலுக்கு மேலே கன்சாலிடேஷன் ஃபேஸுக்கு போயிடும். இப்போ ஒரு காரோட விலை, அந்த காரோட விலை 20 லட்சம்னு வச்சுக்கோங்க. ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு, அதோட ப்ராஃபிட்டு, டிமாண்டுனால அந்த கார் 1 கோடி ரூபாய் போயிடுச்சுனாக்கா அந்த ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே என்ன ஆகும்னா அந்த டிமாண்டு வந்து குறைய ஆரம்பிக்கும். அப்புறம் என்ன ஆகும்னா அந்த காரோட விலை திரும்பவுமே பழைய விலையான 20 லட்சத்துக்கு வந்துடும். இது பேர் கன்சாலிடேஷன் ஃபேஸ். தங்கம் இந்த ஃபேஸில் இருந்துச்சு. 2012ல இருந்து 2019 வரைக்கும் தங்கம் என்ன பண்ணுச்சுன்னா 0 ரிட்டர்ன்ஸ் கொடுத்தது. 8 வருஷமா தங்கம் ரிட்டர்ன்ஸே கொடுக்கல.
இப்போ 10 வருஷத்துக்கு முன்னாடி நீங்களும் நானும் பேசிட்டு இருந்தாக்கா அப்போது எந்த அசட் நல்ல அசட்னா நீங்கள் சத்தியமாக வந்து ஈக்விட்டின்னு சொல்லியிருப்பீங்க. எதனாலனா லாஸ்ட் 5 வருஷமாக தங்கம் ரிட்டர்ன்ஸே கொடுக்கல அப்போ. ஸோ அந்த ஒரு ரீசன்சி பயாஸ்னால நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா தங்கம் இன்னமும் மேலே போகும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். போகும், டெக்னிக்கல்ஸ் are very strong. நானுமே அடுத்த பிப்ரவரி வரைக்கும் மேலே போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனால் இதே மாதிரி இதே ஒரு ரேலியில் மேலே போகுமா? போகாது. ஒரு லெவலுக்கு மேலே என்ன ஆகும்னா அது வந்து கன்சாலிடேஷனுக்கு போக ஆரம்பிக்கும். தங்கம் ஒரு நல்ல அசட் கிளாஸ், நல்ல ஒரு சொத்து. அது அதை வாங்குங்க, வெய்யுங்க. ஆனால் அதிலேயே எல்லா காசையும் எடுத்துட்டு போய் போடுறது அதுதான் தவறு.
இப்போ நான் அறிமுகத்தில் சொன்னேன் சார், அந்த இன்க்ரிமெண்ட் அதோட அறிக்கை சொன்னேன் வந்து அந்த அறிக்கையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ஆண்டு இறுதிக்குள்ளே 10,865 வரும் அப்படின்னாங்க ஒரு கிராம். ஆனால் இப்போ 11,860 வந்துருச்சு. அதே மாதிரி 2030க்குள்ளே அது வந்து 23,800 சில்லற வரும் அப்படின்னு அவங்க கணிச்சிருக்காங்க. வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அந்த ஒரு 5 வருஷம், அடுத்த 5 வருஷத்தில் எப்படி ஆகும்?
இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு ஃபைனான்சியல் லேண்ட்ஸ்கேப் ரொம்பவுமே டைனமிக். யாருனாலையுமே 5 வருஷத்துக்கு கணிக்க முடியாது. எக்கனாமிக் பாலிசிஸ் 3 மாசத்துக்கு ஒரு முறை மாறிக்கிட்டே இருக்கு. முந்தா நேற்று என்ன சொன்னார் அவரு? 100% வரி விதிப்பு சைனாக்கு புதுசா விதிச்சு இருக்காங்க. ஒரே நாளைக்கு என்ன இருக்குன்னாக்கா சைனீஸோட பங்குகள் சைனால லிஸ்டாக இருக்கிற, யூஎஸ்ல லிஸ்டாக இருக்கிற சைனா பங்குகள் 7% கீழே வந்திருக்கு. ஸோ எக்கனாமிக் பாலிசிஸ் மாற மாற என்ன ஆகும்னாக்கா அந்த ஃபைனான்சியல் லேண்ட்ஸ்கேப் மாறிக்கிட்டே இருக்கு. இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி ஸ்டாண்டர்டு ஃபைனான்சியல்ஸ் லேண்ட்ஸ்கேப் அப்படின்னு சொல்லவே முடியாது. 5 வருஷன்றது பெரிய லாங் ஷாட். என்ன பண்ணலாம்னாக்கா அடுத்த ஒரு வருஷத்துக்கு கணிக்கலாம், மேக்சிமம் 3 வருஷத்துக்கு கணிக்க முடியும். எக்கனாமிக் எப்பெல்லாம் வந்து ஒரு டீக்ரோத் பார்க்குதோ அப்பெல்லாம் தங்கம் வந்து கண்டிப்பாக நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும். ஏன்னா மக்களுக்கு எக்கனாமிக் மேலே நம்பிக்கை இருக்காது, பங்கு சந்தையில் நம்பிக்கை இருக்காது, அவங்களோட கரன்சியிலையும் நம்பிக்கை இருக்காது. ஆல்டர்னேட்டிவ் அசட் எது? தங்கம். அதில் தான் டிமாண்ட் அதிகமாக வரும்.
இந்தியாவில் தங்கம் விலை ஏறுறதுக்கு டாலர் மதிப்பு ஏறுறது ஒரு காரணம்னு சொன்னீங்க சார். இதே மாதிரி வந்து இப்போ இந்தியாவில் பண்டிகை காலம், இப்போ தீபாவளி வருது, இது மாதிரி பண்டிகை காலங்கள் இல்லைன்னா கல்யாண சீசன், இந்த மாதிரி காரணங்களும் தங்க விலை ஏறுறதுக்கு.
தீபாவளி அப்படின்னாலே வந்து அது ஒரு ஆஸ்பீஷியஸ் டே. அன்னைக்கு நீங்கள் ஏதோ ஒரு பொருள் வாங்குனீங்கன்னா அது மல்டிப்ளை ஆகும், அது இன்னும் நமக்கு நிறைய சொத்துக்களை கொடுக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அது தன்தேராஸ் அப்படின்னு சொல்லுவாங்க நார்த் இந்தியாவில். அவங்களுக்கு அது வந்து ஒரு நியூ இயரும் கூட. அதனால தான் பார்த்தீங்கன்னா பங்கு சந்தை லீவாக இருந்தாலும் அன்னைக்கு 6:15 மணிக்கு ஓப்பன் பண்ணி 6:30 மணிக்கு அதை க்ளோஸ் பண்ணுவாங்க. அன்னைக்கு ஏதாவது பங்குகளை வாங்கணும், அது ஒரு விசேஷமான ஒரு நாள் அது. ஸோ நீங்கள் நிறைய பேர் அன்னைக்கு ஒரே பொருளை வாங்கும்போது என்ன ஆகும்னா திரும்ப டிமாண்டு கூடத்தான் செய்யும் அந்த இடத்துல.
வழக்கமாக எப்போவுமே வந்து முதலீட்டு ஆலோசகர்கள் சொல்கிறது வந்து விலை குறைவாக இருக்கும்போது வாங்கணும், விலை அதிகமாக இருக்கும்போது விற்கணும் அப்படிங்கிறது தான் வந்து. இப்போ தங்கம் விலை ஏறி இருக்க வந்து உங்கள் ஆலோசனை என்ன? இப்போ தங்கம் வாங்குறதுக்கு சரியான நேரமா அல்லது விற்கிறதுக்கான நேரமா?
தங்கம் வாங்குறதும் தங்கம் விற்கிறதும் உங்ககிட்ட இருக்கிற இருப்பு பொறுத்து இருக்கு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு உங்களோட சொத்து எல்லாமே ஒரு கூட்டி பார்த்தீங்கன்னா 1 கோடி ரூபாய் வருதுன்னு வச்சுப்போம். ஒரு உதாரணத்துக்கு 10 லட்ச ரூபா ஃபிக்ஸட் டெபாசிட், 20 லட்ச ரூபாய் தங்கம், ஒரு 50 லட்ச ரூபாய் வீடு, மிச்சம் 30 லட்ச ரூபாய் மியூச்சுவல் ஃபண்ட், அந்த மாதிரியான சொத்துக்கள் இருக்கு. 1 கோடி ரூபாய் வருதுன்னு வச்சுப்போம். இதுல தங்கத்தோட பர்சன்டேஜ் எவ்வளோ? ஸோ 1 கோடி ரூபாயில 20 லட்ச ரூபாய் தங்கம் வச்சிருக்கீங்கன்னா ஆல்ரெடி நீங்க 20% தங்கம் வச்சிருக்கீங்க. இதுக்கும் மேல தங்கத்தை அக்யூமுலேட் பண்ணாதீங்க. சில பேர் தங்கத்தையே இல்லாம வச்சிருப்பாங்க, ஒரு 8 லட்சம் தான் வச்சிருப்பாங்க. 1 கோடி ரூபாய் சொத்துக்கு 8 லட்சம் தான் வச்சிருப்பாங்க. அப்ப என்ன பண்ணணும்? நீங்க ஒரு 10% வரைக்கும் இல்ல மேக்சிமம் ஒரு 15% வரைக்கும் தங்கத்தை அக்யூமுலேட் பண்ண ஆரம்பிங்க. தங்கம் இன்னமுமே ஒரு 4 மாசத்துக்கு மேலே போகக்கூடிய ரேலி கண்டினியூ ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு மேல கன்சல்டேஷன் போறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்கு. ஸோ அதனால இதுதான் நமக்கு சமயம். இதை விட்டாக்கா ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட் அப்படின்னுவாங்க ஆங்கிலத்தில் இன்வெஸ்டிங்ல. ஐயோ இதை விட்டுட்டாக்கா நமக்கு இதை விட ஒரு சரியான நேரம் கிடைக்கவே கிடைக்காதுன்னு. ஸோ பயப்பட வேண்டாம். 15% இருக்கு, 20% ஆல்ரெடி நீங்கள் தங்கத்தை வச்சுட்டு இருக்கீங்க வீட்டில் இருக்குனாக்கா இதுக்கு மேலே இந்த ப்ரைஸில் வாங்காதீங்க.
ஸோ அது மாதிரி தங்கம் நீங்கள் உங்கள் கணக்குப்படி ஒரு 20%க்கு அதிகமாக வச்சுருக்காங்க அப்படிங்கிறவங்க, அதெல்லாம் விற்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கு இது விற்கிறதுக்கான நேரமாக இல்லை அவங்க கொஞ்சம் காத்திருக்கலாமா, விலை ஏற வாய்ப்பு இருக்குது கொஞ்சம் காத்திருங்கன்னு சொல்லலாமா?
தங்கம் எப்போவுமே ஒரு அசட்டாக பார்க்கறத விட அதை ஒரு ஹெட்ஜிங் மெட்டீரியலாக தான் பார்க்கணும். ஹெட்ஜிங் அப்படின்னாக்கா உங்களுக்கு ஆபத்து காலங்களில் உதவக்கூடிய ஒரு பொருள் அது. இது தமிழ்நாடை பார்த்தீங்கன்னா 5000 வருஷமாக நமக்கு கல்ச்சர் இருக்கு. வானம் பார்த்த பூமி, மழை பேஞ்சிச்சுனாக்கா அறுவடை நல்லா நடக்கும். மழை பொய்ச்சிச்சுன்னா என்ன ஆகும்? அந்த விவசாயிக்கு அந்த ஒரு சீசனுக்கு அவனுக்கு வருமானம் இருக்காது. அப்போ என்ன பண்ணுவார் அந்த விவசாயி? அவர்கிட்ட இருக்க தங்கத்தை எடுத்துட்டு போயிட்டு அடமானம் வச்சு, அது ஒரு சொத்து இல்லை, ஏதோ ஒரு எமர்ஜென்சி காலத்துல அந்த தங்கத்தை அவர் யூஸ் பண்ணிப்பாரு. அடுத்த சீசனுக்கு திரும்ப மழை வரும், அவர் வாழ்க்கை அப்படியே போயிட்டே இருக்கும். இதனால தான் என்ன பண்ணுவாங்க, கல்யாணம் வரும்போது அந்த ஒரு தங்கத்தை வந்து அவங்க கிட்ட ஒரு பாதுகாப்பாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு கல்ச்சர் ஆரம்பிச்சது இது. இதை நீங்க ஒரு 20% மேலே வச்சுக்க வேண்டாம். 20% மேலே இருந்தாலும் இப்போ அடிச்சு பிடிச்சி விற்கவும் வேண்டாம். நீங்க அடிஷ்னலாக வர சர்ப்ளஸ் அடுத்த இன்வெஸ்ட்மெண்ட், அடுத்த பக்கெட், எந்த பக்கெட் உங்களுக்கு கம்மியாக இருக்கும்? மொத்தம் 4 வகையான பக்கெட் இருக்கு. இந்த ஒரு ஃபிக்ஸட் இன்கம்னு சொல்லக்கூடியது பிபிஎஃபாக இருக்கலாம், பிஎஃபாக இருக்கலாம், கேரண்டீடு இன்சூரன்ஸ் பிளான்ஸாக இருக்கலாம், ஃபிக்ஸட் டெபாசிட்டாக இருக்கலாம். அதில் எத்தனை பர்சன்ட்னு பாருங்கள். ஃபிக்ஸட் இன்கம் அது ஒரு பக்கெட், தங்கம் அது ஒரு பக்கெட், ரியல் எஸ்டேட் அது ஒரு பக்கெட், நாலாவது ஃபைனான்சியல் அசட்ஸ்னு சொல்லக்கூடிய mutual funds and stocks. So எந்த பக்கெட்டில் கம்மியாக இருக்கோ அதில் கான்ட்ரிபியூட் பண்ணுங்க.
சார், நீங்கள் இப்போ 4 பக்கெட் சொன்னீங்க வந்து இதை இப்போ தங்கத்துக்கு ஒரு 20% சொன்னீங்க. இதை மாதிரி எந்தெந்த பக்கெட்டில் எத்தனை பர்சன்ட் வச்சுக்கணும் ஒருத்தர் அப்படிங்கிறத சொல்ல முடியுமா?
ஃபிக்ஸட் இன்கம்ல ஒரு 10% வைங்க.
தங்கத்தில் 15% வைங்க, 25% ஆயிடுச்சா? மியூச்சுவல் ஃபண்ட் அண்ட் ஸ்டாக்ஸில் 35% வைங்க, 60% ஆயிடுச்சா? மிச்சம் 40% ரியல் எஸ்டேட்ல வைங்க. இப்படி நீங்கள் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை அந்த அசட்டை டிவைடு பண்ணி வச்சிங்கனாக்கா ஒரு பேலன்ஸ்டு அசட்டாக இருக்கும். ஒரு ஒரு காலகட்டத்தில் ஒரு ஒரு அசட் ஒரு பெரிய ரிட்டர்ன் கொடுக்கும். 2001லேருந்து 2007 வரைக்கும் ரியல் எஸ்டேட் பிச்சிட்டு போச்சு. அந்த அளவுக்கு அதிகமான ரிட்டர்ன் 40% ரியல் எஸ்டேட்ல இருக்கே. ஸோ உங்களோட ரியல் எஸ்டேட் பெரிய அப்ரிசியேஷனை கொடுத்துருக்கும். 2000லேருந்து 2025 வரைக்கும் பங்கு சந்தை ஒரு நல்ல ரிட்டர்ன், பியூட்டிஃபுல் ரிட்டர்ன். ஸோ 35% வச்சிருக்கீங்களே, அதுக்கு நல்ல ரிட்டர்ன். 2011லேருந்து 19 வரைக்கும் ஒரு ஜீரோ ரிட்டர்ன்ஸ் கொடுத்திருந்தாலும், கன்சாலிடேட்டட் ரிட்டர்ன்ஸ் கொடுத்திருந்தாலும் தங்கம் பார்த்தீங்கன்னா 20க்கு மேலே, 19ல ஆரம்பிச்சது 20ல கொஞ்சம் அந்த ரேலி ஸ்ட்ராங் ஆச்சு. 5 வருஷமா தொடர்ந்து ரேலி போயிட்டு இருக்கு. ஸோ தங்கமும் ஒரு நல்ல அசட் கிளாஸ், அது 15% வைங்க. இது 3 அசட்டும் உங்களுக்கு வந்து பொய்த்து போனா கூட கேரண்டி ரிட்டர்ன் கொடுக்கக்கூடியது ஃபிக்ஸட் இன்கம். அது பேர்லேயே இருக்கு, ஃபிக்ஸட் இன்கம், கேரண்டியாக ரிட்டர்ன் வரும். அதில் ஒரு 10% வைங்க. இப்படி வச்சிங்கன்னாக்கா உங்களுக்கு எந்த காலகட்டத்திலையும் ஏதோ ஒரு அசட் கிளாஸ் பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டே இருக்கும்.
நம்ம தங்கத்தில் முதலீடு அப்படின்னு சொன்னால் கூட நம்ம ஆட்கள் வந்து தங்கம் வாங்குறது நகையாக தான் பெரும்பாலும் வாங்குறாங்க வந்து. ஸோ தங்கத்தை வந்து நகையாக வாங்குறது, இல்லை பத்திரமா வாங்குறது, அந்த மாதிரி பல்வேறு இன்னைக்கு வந்து பல்வேறு வழிகள் இருக்குது வந்து. ஸோ இது என்னென்ன வகைகள்லாம் முதலீடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி
தங்கம் அப்படின்னாலே முதல்ல கண்ணை மூடி பார்த்தீங்கன்னா ஆர்னமெண்ட்ஸ் தான் நமக்கு ஞாபகம் வரும். நம்ம வீட்டில் பெண்மணிகள் இருக்காங்க, கல்யாண காட்சின்னு வரும். அப்போ அந்த தங்கத்தை போட்டுட்டு போகும்போது தான் நமக்குமே ஒரு பெருமையாக இருக்கும். முதல் 400 கிராம் என்ன பண்ணுங்க, வேஸ்டேஜ் இருந்தாலும் பரவாயில்ல, ஜிஎஸ்டி டேக்ஸ் இருந்தாலும் பரவாயில்ல, ஃபிசிக்கல் கோல்டாக வாங்குங்க. அதை அந்த பொசஷனை என்ஜாய் பண்ணுங்க. அதில் நிறைய டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குது. பட்டு அதையும் தாண்டி அந்த ஒரு செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன், அந்த ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் கிடைக்கும் நம்ம அந்த நகையை போட்டுட்டு ஒரு கல்யாண காட்சின்னு போகும்போது. மொத்தம் 400 கிராம் ஃபிசிக்கலாக வாங்குங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, நிறைய எலக்ட்ரானிக் ஃபார்மேட்ஸில் தங்கத்தை இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி கோல்டு ETFனு சொல்லலாம், கோல்டு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னு சொல்லலாம். இதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது முதல்ல அந்த வேஸ்டேஜ் குறைஞ்சபட்சம் 10%, அதுக்கப்புறம் ஒரு 3% டேக்ஸ். ஸோ இதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணலாம். நீங்கள் 1 லட்சத்துக்கு தங்கம் வாங்குறீங்கன்னா அந்த பில் போட்டு கையில் எடுக்கும் போதே 87,000க்கான தங்கத்தை தான் நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரீங்க. 13%ன்றது ஒரு பெரிய ஒரு ரிட்டர்ன் விட்டுட்டு வரீங்க நீங்கள். ஸோ அதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணலாம், 400 கிராமுக்கு மேலே அவாய்ட் பண்ணலாம். எலக்ட்ரானிக் கோல்டாக நீங்கள் வாங்க ஆரம்பிக்கலாம். எலக்ட்ரானிக் கோல்டு அப்படின்னாக்கா இன்னைக்கு நீங்கள் வந்து பங்கு சந்தையில் கோல்டு ETF அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ப்ராடக்டாக வாங்கலாம். இல்லைன்னா நிறைய mutual funds, gold mutual funds, நீங்கள் அதுக்கு ஒரு டிமேட் அக்கௌண்ட் வச்சிருக்கணும்னு அவசியமே இல்லை உங்களுக்கு. பக்கத்தில் இருக்கிற பேங்க்கில் போயிட்டு ஒரு மியூச்சுவல் ஃபண்டு, அவங்களுக்குன்னு ஒரு கவுண்டர் ஒன்று இருக்கும். அங்கே தங்கத்தில் நான் இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொன்னால் கூட அவங்களே என்ன பண்ணுவாங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டை ஆரம்பித்து கொடுத்துருவாங்க. இல்லைன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஃபைனான்சியல் அட்வைசரும் உங்களுக்கு கோல்டு மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட்டை ஆரம்பித்து கொடுப்பாரு. ஸோ இப்படி நீங்கள் தங்கத்தை வாங்கும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு அந்த காஸ்ட் அந்த வாங்கக்கூடிய காஸ்ட் ரொம்பவுமே கம்மியாக இருக்கும் உங்களுக்கு.
ஒரு கிராம் வாங்கணும்னா அன்றைக்கி தேதிக்கு ஒரு 15,000 ரூபா இருந்தால் தான் முடியும் அப்படிங்கிற மாதிரி பொசிஷன் இருக்கும். இல்லை சிறு சிறு அளவில் முதலீடு பண்ணணும்னு நினைக்கிறவங்க அவங்களுக்கு எது ஆப்ஷன், என்னென்ன ஆப்ஷன்?
Gold mutual funds. இன்றைக்கி நீங்கள் 1000 ரூபாயாக இருக்குது தங்கத்தை வாங்கலாம். நீங்கள் நான் தங்கத்தில் காசை சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, ஆனால் பெரிய லெவலில் என்னால் பண்ண முடியாது, ஒரு 1000 ரூபா தான் சேர்க்க முடியும். ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா 25,000 ரூபாய் தான் average salary of Indian. So அவங்களுக்கு நான் ஒரு மாதம் 1000 ரூபாய் தங்கத்தில் சேர்க்கணுன்னாக்கா கோல்டு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அது என்ன ஆகும், அது ஒரு 12 மாதத்தில் 12,000 ரூபாய் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதை ஒரு கிராம் கோல்டாக நீங்கள் கன்வெர்ட் பண்ணி காயினாக கன்வெர்ட் பண்ணி வீட்டில் வச்சுக்கலாம் நீங்கள். இல்லை ஒரு 3-4 வருஷம் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு வேறு ஏதாவது ஒரு ஆர்னமெண்ட்ஸாக கூட வாங்கிக்கலாம்.
சச்சின் ஒரு விளம்பரத்தில் வரார் சார். அந்த விளம்பரத்தில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, தங்கம் மேலே ஏறிக்கிட்டே இருக்குது, நீங்கள் உங்கள்கிட்ட பழைய நகை இருந்ததுன்னா அதை கொடுத்துட்டு புது நகை வாங்குங்க, அது உங்களுக்கு லாபமாக இருக்கும்னு சொல்கிறார். பழைய நகையை விற்று புது நகையை வாங்குறது லாபம் கிடையாது. விற்கும்போது செய்கூலி போயிடும், சேதாரம் போயிடும். அது மாதிரி வாங்கும்போதும் செய்கூலி சேதாரம்னு ரெண்டு வகையிலே நமக்கு நஷ்டம் தான் அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க. வந்து எப்படி நீங்கள் என்ன சொல்கிறீங்க? சச்சின் சொல்கிறது சரியா தப்பா?
தங்கத்தை எப்போவுமே நீங்கள் விற்கும்போது கண்டிப்பாக மார்க்கெட் ரேட்டை எதிர்பார்க்க முடியாது. அது மார்க்கெட் ரேட்டை விட கொஞ்சம் கம்மியாக தான் எடுப்பாங்க. அண்ட் அவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா வேஸ்டேஜ், அந்த பொருளுக்கு நீங்கள் வேஸ்டேஜை கொடுத்து தான் வாங்கியிருப்பீங்க. விற்கும் போதும் அவங்க எடை போட்டு அந்த கிராமுக்கான இன்னைக்கு வந்து உங்கள் 250 கிராம், 20 கிராம், 30 கிராம் இன்ட்டு இன்னைக்கு கரண்ட் மார்க்கெட் வேல்யூன்னு சொல்லிட்டு அவங்க தங்கத்தை எடுக்கவே மாட்டாங்க. ஸோ அப்போவுமே என்ன ஆகும்னா விற்கும் போது அதை லிக்விடேட் பண்ணும்போது அந்த வேல்யூ கண்டிப்பாக கம்மியாகும் உங்களுக்கு. இது தங்கத்தில் இருக்கக்கூடிய பெரிய ஒரு டிஸ்அட்வான்டேஜ். அதை செய்யாதீங்க. தவிர்க்க முடியாத ஒரு காரணம், அந்த டிசைன் ரொம்ப ஓல்டாக இருக்குது, என் பொண்ணுக்கு நான் கல்யாணம் பண்ணும், ஆனால் அந்த தங்கத்தை வச்சு தான் நான் வந்து என் பொண்ணுக்கு புது டிசைன் வச்சு கல்யாணம் பண்ணணும், அது மாதிரி தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இதை மாற்றுங்க. ஆர்டினரியாக சும்மா வீட்டில் இருக்கிற நகையெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு மாற்றிட்டு புதுசாக ஒரு டிசைன் வாங்கணும்னு நினைக்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு டிஸ்அட்வான்டேஜ்.
விற்கும்போதும் செய்கூலி சேதாரம்னு போகும், வாங்கும்போதும் போகுது அப்படின்னு சொல்லி வந்து இது ஒரு பெரிய ஏமாற்று வேலை அப்படின்னு இன்னைக்கு சமூக வலைதளம் கூட எல்லாரும் எழுதுறாங்க. வந்து எப்படி இதை இதுக்கு கணிக்கிறாங்க?
எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்லேயுமே ஏதோ ஒரு அட்வான்டேஜ், ஏதோ ஒரு டிஸ்அட்வான்டேஜ் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரியல் எஸ்டேட் வாங்குறீங்க, 12% ரிஜிஸ்ட்ரேஷன் டேக்ஸ் கட்டுறீங்க இல்லையா, அது டிஸ்அட்வான்டேஜ் தான். ரியல் எஸ்டேட் வாங்கும்போது ஒரு 12%ன்றது ஒரு பெரிய அளவுக்கான ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் டேக்ஸ் அது. ஸோ டிஸ்அட்வான்டேஜ். ஒரு அசட்டை வாங்கும்போது ஏதோ ஒரு அட்வான்டேஜ் இருக்கும். ஏன்னா ரியல் எஸ்டேட்ன்றது ஒரு எமோஷனல் இன்வெஸ்ட்மெண்ட். வீட்டுக்கு மேலே என்ன கண்டிப்பாக ஒரு கூரை இருக்கணும், ஒரு ரூஃப் அபவ் the head அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். ஸோ ஒரு அட்வான்டேஜ் இருக்கும், ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்கும். ஸோ நீங்கள் ஆர்னமெண்ட்டாக வாங்கும்போது இவ்வளோ சிக்கல்கள், டிஸ்அட்வான்டேஜ் கண்டிப்பாக இருக்கும். பட் அது எமோஷன்ஸ், அதை தாண்டி ஒரு எமோஷன் அது. அதனால தான் 300 கிராம் இல்லை 400 கிராமில் நிறுத்திடுங்க. அதுக்கு மேலே என்ன பண்ணுங்க, நீங்கள் எலக்ட்ரானிக் கோல்டு வந்துடுங்க. இந்த பிரச்சனையே கிடையாது உங்களுக்கு. தங்கம் அப்படின்றது நீண்ட காலத்துக்கான. இப்போ உங்கள் வீட்டில் இருக்கிற தங்கம் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் அப்பா வாங்கினதாக இருக்கும். எப்போ வாங்கினாங்கன்றது அவருக்கே நினைவில் இருக்காது. அவரே ஒரு 20 வருஷமாக வச்சுருந்துருப்பார். அதுக்கப்புறம் உங்ககிட்ட நீங்கள் இன்னொரு ஒரு 20 வருஷமாக, கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷமாக நிறைய நகைகள் நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா 40 வருஷம் 50 வருஷமாக இருக்கிற நகைகள் தான் இருக்குது. அது ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட். ஸோ அதை வந்து நீங்கள் ஒரு ஷார்ட் டேர்முக்கு இந்த கடனை வந்து தங்கத்தை வாங்கி அதை கடன் வச்சு அடகு வச்சு அதில் இன்னொரு தங்கம் வாங்குறது, இந்த மாதிரியான சர்க்கஸ் வேலையெல்லாம் செய்யாமல் ஒரு தங்கத்தை வாங்கினீங்களா, அது ஒரு நல்ல அசெட், பூட்டி வைங்க. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னும் போது அதை அணிஞ்சிக்கிட்டு போங்க. அதுக்கப்புறம் அதை பாதுகாப்பாக வைங்க, லாங் டேர்மாக பாருங்கள்.
சிலர் வந்து இருக்கிற தங்கத்தை அடகு வச்சு அந்த பணத்தை எடுத்து புதுசாக நகை வாங்குவாங்க. அது எப்படி சரின்னு சொல்லி நினைக்கிறீங்களா?
லாஸ்ட் 2 வருஷமாக நீங்கள் தங்கத்தை அடகு வைக்கும்போது 9% வட்டி கட்டுறீங்க. அதையும் தாண்டி ரிட்டர்ன் வந்துட்டுருக்கு அப்படின்றதுனால இன்னைக்கு பிரச்சனை கிடையாது. What if இந்த 2011லேருந்து 2019 9 வருஷம் தங்கம் 0 ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அப்போ நீங்கள் வந்து தங்கம் ரிட்டர்ன் கொடுக்கும்னு நம்பி ஒரு 9% கடனை வாங்கிட்டு அது ரிட்டர்னே கொடுக்கலன்னா அது லாஸ் தானே, உங்களுக்கு ஒரு பெரிய நஷ்டம் அது. ஸோ எப்போவுமே இன்வெஸ்ட்மெண்ட் அப்போ கடனை வாங்கி இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. இது பேர் லிவரேஜிங், அது செய்யாதீங்க.
இப்போ தங்கம் மாதிரி வெள்ளியுமே விலை ஏறிக்கிட்டே இருக்குது வந்து. அதனால் சிலர் வந்து வெள்ளியும் வாங்குறாங்க வந்து. ஸோ வெள்ளி வாங்கி வைக்கிறது சரியான ஒரு ஆலோசனை தானே?
வெள்ளியும் ஒரு ஆஸ்பீஷியஸ் மெட்டல். தங்கம் எப்படி ஆஸ்பீஷியஸோ, தங்கம் அளவுக்கு ஒரு ஆஸ்பீஷியஸ்னு சொல்ல முடியாது. வெள்ளி ஒரு நிச்சயமாக ஒரு ஆஸ்பீஷியஸ் மெட்டல், அது ப்ரீஷியஸ் மெட்டல் அது. ஸோ வெள்ளியை வாங்குங்க. தங்கம் ஒரு 15% இருக்குன்னா வெள்ளி ஒரு 5% அளவுக்கு வாங்கி வைங்க. வெள்ளி விலை ஏறுறதுக்கு அதோட ப்ரீஷியஸ் தன்மையும் ஒரு காரணம், இண்டஸ்ட்ரியல் யூட்டிலைசேஷனும் ஒரு காரணம். அதையும் தாண்டி இது வரைக்கும் லாஸ்ட் ஒரு 500 வருஷமாக எந்தவித சென்ட்ரல் பேங்க்ஸுமே தங்கத்தை தவிர்த்து, யூஎஸ் பாண்டை தவிர்த்து, யூஎஸ் டாலரை தவிர்த்து வேறு எதையும் வாங்கினதே கிடையாது. முதல் முறையாக 2 மாதத்துக்கு முன்னாடி ரஷ்யாவும் சவுதி அரேபியாவும் வெள்ளியை வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுதான் ஒரு பெரிய ட்ரிகர் பாயிண்ட். ஒன்றை புரிஞ்சுக்கணும், இது பேர் வந்து கமாடிட்டி சைக்கிள். முதல்ல தங்கம் விலை ஏறும், அப்புறம் வெள்ளி விலை ஏறும், மூணாவது காப்பர் விலை ஏறும், நாலாவது ஆயில் அண்ட் கேஸ் கண்டிப்பாக விலை ஏறும். ஒன்றுத்துக்கு ஒன்று நிறைய இன்டர் ரிலேஷன்ஷிப் இருக்குது. இது ஒரு கமாடிட்டி சைக்கிள். இப்போது தங்கம் விலையை பார்த்துட்டோம், வெள்ளி விலையை பார்த்துட்டோம், காப்பர் விலையேற்றத்தை பார்ப்பீங்க, ஆயில் விலையேற்றத்தை பார்ப்பீங்க. உடனே நடக்குமானா நடக்காது. பட் இது நாலுமே வந்து ஒன்றுத்துக்கு பின்னாடி ஒன்று விலையை ஏற்றியே இருக்கும். இது ஒரு சைக்கிள்.
இப்போ நம்ம தங்கத்தை வாங்கி திரும்ப அடகு வைக்கிற மாதிரி வெள்ளியை அடகு வைக்க முடியாது. அது மாதிரி தங்கத்தை திரும்ப உடனே விற்கிற மாதிரி வெள்ளியை விற்க முடியிற சூழல் இல்லை வந்து.
இம்மீடியட் லிக்விடிட்டி வெள்ளிக்கும் இருக்குது. தங்கத்துக்கு எந்த அளவுக்கு லிக்விடிட்டி இருக்கோ வெள்ளிக்குமே அந்த அளவுக்கு லிக்விடிட்டி கண்டிப்பாக மார்க்கெட்டில் இருக்குது.
இறுதியாக தங்கத்தை பொறுத்த வரைக்கும் உங்களோட முக்கியமான ஆலோசனைகள்னா என்ன சொல்ல முடியும்?
விலை ஏறும், விலை இறங்கும், அதை விட்டுருங்க. தங்கம் உங்களோட இருப்பு எவ்வளோன்னு பாருங்கள். 15% தான் இருக்குது அப்படின்னாக்கா விட்டுடுங்க. 15 கம்மியாக இருக்குன்னா ஆட் பண்ணிக்கிட்டே போங்க. உங்களோட நெட்வொர்த்தில் 15% தங்கம், 5% வெள்ளி வச்சுக்கோங்க. சேஃபாக இருக்கும் உங்களுக்கு.
நன்றி.
நன்றி.